தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பேருந்து நிலையம் முன்பாக நகர் திமுக இளைஞரணி சார்பில் பட்டாசுகள் வெடித்து 47 கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட கேக் வெட்டப்பட்டு கொண்டாடி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர் மன்ற தலைவர் சேது கருணாநிதி, தெற்கு நகர் இளைஞர் அணி அமைப்பாளர் துரைமுருகன், நகர் மன்ற உறுப்பினர்கள் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணே, முன்னால வராதீங்க. இருக்கு இருக்கு இருக்கு. அந்த பக்கம் தான் India. துரைண்ணே.
கருப்பு, ஏய் கருப்பு.